சிறுத்தைக்கு பந்தயம் விட்ட ஆமை (The Turtle Who Challenged a Cheetah to a Race). குட்டி நண்பர்களே, இப்ப நம்ம ஒரு அழகான கதையை கேட்க போறோம். ஒரு காலத்துல ஒரு குட்டி ஆமை இருந்துச்சு. அந்த ஆமை ரொம்ப ரொம்ப மெதுவா நடக்கும். எங்க போனாலும் அது ரொம்ப பொறுமையா தான் போகும். அதே நேரத்துல அந்த காட்டுல ஒரு சிறுத்தை இருந்துச்சு. அந்த சிறுத்தை ரொம்ப ரொம்ப வேகமா ஓடும். மின்னல் வேகத்துல புயல் மாதிரி ஓடும். ஒரு நாள் இந்த மெதுவான ஆமை அந்த வேகமான சிறுத்தைய பார்த்துச்சு. சிறுத்தை ரொம்ப வேகமா ஓடி விளையாடிட்டு இருந்துச்சு. அந்த குட்டி ஆமைக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அந்த வேகமான சிறுத்தையோட ஒரு பந்தயம் போடணும்னு அது நினைச்சுச்சு. மெதுவா அந்த ஆமை சிறுத்தைய கூப்பிட்டு ஒரு பந்தயம் போடலாமான்னு கேட்டுச்சு. அந்த வேகமான சிறுத்தைக்கு இது ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு. நீயும் நானும் பந்தயமா? நீ ரொம்ப மெதுவா தானே நடப்ப? அன்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டுச்சு. ஆனா அந்த குட்டி ஆமை ரொம்ப உறுதியா இருந்துச்சு. ஆமா, நான் மெதுவா தான் நடப்பேன். ஆனா நான் பந்தயத்துல கலந்துக்கிறேன் அன்னு சொல்லுச்சு. சரி, ரெண்டு பேரும் வந்து ஒரு பந்தயத்துக்கு தயாரானாங்க. ஒரு கோடு போட்டாங்க. அங்கிருந்து யார் முதல்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போறாங்களோ அவங்க தான் வின்னர். பந்தயம் ஆரம்பிச்சது. அந்த வேகமான சிறுத்தை மின்னல் வேகத்துல ஓடி போயிடுச்சு. அந்த குட்டி ஆமை ரொம்ப ரொம்ப மெதுவா தன்னோட சின்ன சின்ன கால்களை வச்சு நகர்ந்துகிட்டு இருந்துச்சு. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த சிறுத்தைக்கு ரொம்ப களைப்பா இருந்துச்சு. இந்த ஆமை இன்னும் ரொம்ப தூரத்துல தானே இருக்கும், நம்ம கொஞ்ச நேரம் தூங்கலான்னு நினைச்சு ஒரு மரத்தடியில படுத்து தூங்கிடுச்சு. ஆனா அந்த குட்டி ஆமை தூங்கல. அது ரொம்ப மெதுவா இருந்தாலும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த இலக்கை நோக்கி போய்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சிறுத்தை திடீர்னு முழிச்சு பார்த்துச்சு. தூரத்துல அந்த குட்டி ஆமை இலக்கு கிட்ட நெருங்கிட்டு இருந்ததை பார்த்து அதுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த சிறுத்தை வேகமா ஓட ஆரம்பிச்சது. ஆனா அதுக்குள்ள அந்த குட்டி ஆமை மெதுவா நடந்து நடந்து அந்த பந்தயத்துல ஜெயிச்சிடுச்சு. பாத்தீங்களா குட்டிங்களா, வேகமா இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல. பொறுமையாவும் விடாமுயற்சியோடவும் இருந்தா நாம எந்த இலக்கையும் அடையலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.